எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எம்மின பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு. பொங்கு தமிழருக்கு இன்னல் நேர்ந்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர்கள். ஆதிக்க மலையையும் அடித்து நொறுக்கக்கூடிய தந்தை பெரியாரின் கைத்தடியை இந்த மண்ணில் அவருடைய பேரனும் பேத்திகளும் வாரிசுகளும் நாங்கள் கையில் வைத்திருக்கின்றோம். ஒன்றுக்குமே உதவாத ஒரு மும்மொழி கொள்கையை இங்கே திணிப்போம் என்று அதன் வாயிலாக இன்றைக்கு நம்மை மடைமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் பள்ளி கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி எங்களுக்கு ஏன் இன்னும் ஒன்றிய அரசு தரவில்லை என்கிற போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நிவாரணத் தொகையும் ஏன் இன்னும் தமிழ்நாட்டிற்கு நீங்கள் வழங்க மறுக்கிறீர்கள் என்கிற போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். தமிழ்நாடு என்பது எல்லா விதத்திலும் பகுத்தறிவையும் சமத்துவத்தையும் சுயமரியாதையையும் இந்தியாவிற்கே கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இன்றைக்கு ஹிந்தி ஹிந்தி என்று தூக்கி பிடிக்கிறார்களே, அந்த மொழியினுடைய வரலாறு என்ன? உருதும் பாரசீகமும் இந்துஸ்தானியும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழிதான் ஹிந்தி. ஆனால் தமிழ் அப்படி அல்ல. தனித்து இயங்கக்கூடிய எந்த ஒரு மொழியினுடைய துணையும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய ஒரு மகத்தான சிறப்பிற்குரிய தமிழ்தான். அவர்கள் திணிக்க முற்படுவது என்பது வெறும் இரண்டே இரண்டு மொழிகள் தான். அந்த எந்த மொழி என்றால் ஹிந்தியும் அந்த ஹிந்தியின் வழியில் சமஸ்கிருதத்தையும் தான் இந்த மண்ணில் திணிக்க முற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக பாசிசமயமாக்கிவிட்டு இங்க இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி, இந்த மாநில கூட்டாட்சி என்கிற அத்துணை தத்துவங்களையும் அழித்து ஒழித்துவிட்ட பிறகு இந்த நாட்டை வெறும் ஒரு அதிபராட்சி முறையில் கொண்டு வந்து அதற்காக ஒரு மொழி வேண்டும் என்று அதை திணிப்பதற்காகத்தான் ஹிந்தியையும் அதன் வழியினாக அதன் அந்த வழியினூடாக சமஸ்கிருத மேலாண்மையை நிலைநிறுத்துவதற்காக மட்டும்தான் இந்த திணிப்பை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய எல்லா வளர்ச்சி என்பதும் இருமொழி கொள்கையால் மட்டும்தான் சாத்தியப்பட்டிருக்கின்றது. மும்மொழி என்பது இந்த தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே ஆபத்தானது. இன்றைக்கு எப்பேற்பட்ட ஒரு விவாதங்களை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பள்ளி கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி எங்களுக்கு ஏன் இன்னும் ஒன்றிய அரசு தரவில்லை என்கிற போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நிவாரணத் தொகையும் ஏன் இன்னும் தமிழ்நாட்டிற்கு நீங்கள் வழங்க மறுக்கிறீர்கள் என்கிற போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். வடக்கிலிருந்து வரக்கூடிய ஆளுநர் மூலம் இன்னும் கிடப்பில் போடப்பட்டு அனைத்து தீர்மானங்களும் ஏன் இன்னும் நிறைவேற்றி தரவில்லை என்கிற போராட்டம் இந்த மண்ணில் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும்.
நீங்க உட்காராம சத்தம் பாம்பு.
தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிகமான வரியை கட்டி, இன்னும் சொல்ல போனால் நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது திருப்பூர் மாவட்டம். எத்தனை எத்தனை வட இந்திய தொழிலாளர்கள் ஒவ்வொரு நாளும் பசியை போக்கிக் கொள்வதற்காக இந்த திருப்பூருக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அள்ளி வழங்கக்கூடிய அட்சய பாத்திரமாக இருக்கக்கூடிய திருப்பூரினுடைய தொழில்களை நசுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசை கேள்வி கேட்க வேண்டிய போராட்டமாக நடத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டிய போராட்டம். இவை எல்லாவற்றையும் மடைமாற்றிவிட்டு ஒன்றுக்குமே உதவாத ஒரு மும்மொழி கொள்கையை இங்கே திணிப்போம் என்று அதன் வாயிலாக இன்றைக்கு நம்மை மடைமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு அவமானம், எப்படிப்பட்ட ஒரு வேதனை! ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாடு என்பது எல்லா விதத்திலும் பகுத்தறிவையும் சமத்துவத்தையும் சுயமரியாதையையும் இந்தியாவிற்கே கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இங்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது வளர்ச்சியை நோக்கி சித்தாந்த ரீதியிலான அனைத்து கொள்கைகளையும் உள்ளடக்கி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதாகத்தான் நம்முடைய போராட்டம் இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது நடைபெற்ற கடந்த வாரத்தில் வட இந்தியாவில் நடைபெற்ற ஒரே ஒரு ஹோலி பண்டிகையில் அவர்கள் செய்த அவர்களுடைய மொழி, அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த கலாச்சாரம் என்ன? இன்றைக்கு ஹிந்தி ஹிந்தி என்று தூக்கி பிடிக்கிறார்களே, அந்த மொழியினுடைய வரலாறு என்ன? உருதும் பாரசீகமும் இந்துஸ்தானியும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழிதான் ஹிந்தி. ஆனால் தமிழ் அப்படி அல்ல. தனித்து இயங்கக்கூடிய, எந்த ஒரு மொழியினுடைய துணையும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய ஒரு மகத்தான சிறப்பிற்குரிய தமிழ்தான். உண்மையிலேயே சொல்ல போனால் நாம் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர்கள். ஆனால் இன்றைக்கு பாசிசத்தை நிலைநிறுத்த, அதன் மூலம் சனாதனத்தை நிலைநிறுத்த இந்த மண்ணை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்துவிட்டு இந்த நாட்டை ஒற்றை தன்மை என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாவற்றிலும் ஒற்றை தன்மை, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு அல்லது அனைத்திலும் ஒற்றை தன்மையை கேட்கக்கூடியவர்கள் ஏன் இந்த விஷயத்தில் மட்டும் மும்மொழி கொள்கையை கேட்கிறார்கள் என்றால், மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இங்கே அமல்படுத்திவிட்டு கடைசியாக ஹிந்தியையும் அதன் மூலமாக சமஸ்கிருதத்தையும் நிலைநிறுத்துவதற்காக மட்டும்தான் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியும் சதியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாடியவர்கள் நாம். நம்முடைய பாட்டன்கள் பாரதிதாசன் அவர்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எம்மின பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு, பொங்கு தமிழருக்கு இன்னல் நேர்ந்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனுடைய மண்தான் இந்த மண். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பிறகான காலகட்டங்களில் ராஜாஜியை கொண்டு குலக்கல்வி என்கிற பெயரில் எப்படியாவது ஹிந்தியை இங்கே திணித்துவிட்டு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் குலக்கல்வியின் மூலம் மீண்டும் அந்த பழைய வர்ணாசிரம காலத்திற்கே கொண்டு செல்ல முற்பட்ட பொழுதுதான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் வழியாக இந்த இந்தி திணிப்பை ஓட ஓட விரட்டிய ஒரு மண் இந்த தமிழ் மண். அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், இன்றைக்கும் இந்த தமிழ் மண்ணில் இருமொழி கொள்கைதான் இங்கே நிலைநிறுத்தப்படும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் வேறுபடுகிறது, அதுதான் பாசிசத்தை நிலைநிறுத்த துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. ஆக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எதிரானவர்கள் யார்? இந்த மண்ணினுடைய அறிவிற்கும் அறிவியலுக்கும் சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானவர்கள் யார் என்பதை தமிழர்கள் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்முடைய கடமைதான். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல் எஜுகேட், ஆர்கனைஸ்ட், அஜிடேட். கற்பிக்க வேண்டும், மக்களை கற்பிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதன் மூலம் ஒரு புரட்சியை இந்த மண்ணில் எல்லா மக்களுக்கும் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ நாடி வந்த நாடு இதுவல்ல என்று பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்தார்களோ, அது போல தந்தை பெரியாரின் வாரிசுகளாக இந்த மண்ணை இருமொழி கொள்கையால் கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் சமூக கடமையும் நமக்குத்தான் இருக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ பேர் சொல்கிறார்கள், இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தொழில்கள் வட மாநிலத்திற்கு சென்று விட்டது, ஹிந்தி இல்லாதனால நாம் எதுவுமே செய்ய முடியவில்லை என்று பல்வேறு மக்களினுடைய மூளைக்கு அவர்கள் விலங்கையிட பார்க்கிறார்கள். இன்றைக்கு எதில் நாம் குறைந்து போனோம்? எதிலும் நாம் குறைந்து போகவில்லை. வேண்டுமானால் கோமியம் குடிப்பதிலும் அல்லது மாட்டை வைத்து மனிதனை படுகொலை செய்வதிலும் அல்லது ஹோலி என்கிற பெயரில் காலித்தனம் செய்து கொண்டு பள்ளிவாசல்களையும் சர்ச்சுகளையும் திரை போட்டு மூடக்கூடிய முட்டாள்தனத்தை வேண்டுமானால் நாம் செய்யவில்லை. அது இந்த மண்ணில் ஒருபோதும் நடக்காது. இவற்றை எல்லாம் மறைத்து இந்த மண்ணை கபலீகரப்படுத்த வேண்டும் என்று சங் பரிவார் ஒவ்வொரு குறியாக இந்த தமிழ்நாட்டை குறிவைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் தான் ஒரே ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், எங்களுடைய கண்ணாடி ரொம்ப ரொம்ப ஷார்ப்பு. அது ஈரோட்டு கண்ணாடிங்கிறதுனால இப்போ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கண்ணாடி என்று நாம் சொல்கின்றோம். அதே போல எப்பேற்பட்ட ஆதிக்க மலையையும் அடித்து நொறுக்கக்கூடிய தந்தை பெரியாரின் கைத்தடியை இந்த மண்ணில் அவருடைய பேரனும் பேத்திகளும் வாரிசுகளும் நாங்கள் கையில் வைத்திருக்கின்றோம் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. இந்த மண்ணில் இந்த மக்களுக்கு எதிரான திட்டங்களை, இந்த மண்ணில் மும்மொழி என்கிற பெயரில் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்க முற்படக்கூடிய அனைத்து ஆதிக்கத்தையும் தமிழ் என்கின்ற ஆங்கிலம் என்கின்ற இருமொழி கொள்கையின் மூலம் அதை எதிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏனென்றால் தாய்மொழியை மூலம்தான் அறிவியலை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும் என்கிறது இன்றைய உலகம். அதே போல இன்றைக்கு இருப்பது ஏஐ தொழில்நுட்பம். எல்லாவற்றிலும் அண்ணன் அப்துல்லா அவர்கள் ஒரு மொழியில சொல்லி அது எனக்கு புரியணும்னா என்னுடைய மொபைல்ல அதை நான் மாற்றி ஸ்பானிஷ்ல வேணுமா, ஜெர்மனில வேணுமா, பிரெஞ்சுல வேணுமா, எதுல வேண்டும்னாலும் உடனடியாக அதை மொழிமாற்றம் செய்யக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மாட்டு கோமியத்தையும் மாட்டினுடைய சாணியையும் அல்லது மாட்டு கறியையும் வைத்து மட்டுமே அரசியல் செய்யக்கூடிய அந்த சங் பரிவார் கும்பலை இந்த மண்ணில் பகுத்தறிவு சிந்தனையோடு விரட்டுவோம் என்று இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு, நம்முடைய ஒற்றுமை பெருக வேண்டும், நம்முடைய ஒற்றுமையின் மூலம் மட்டும்தான் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு, இன்னும் நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி வாய்ப்பளித்தமைக்கு பேரன்பிற்குரிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அத்துணை தலைவர் பெருமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.